ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நிறைய குடும்பங்களில் பிதுர் சாபங்கள், பிதுர் தோஷங்கள், மாதுர் சாபங்கள், மாதுர் தோஷங்கள் என பல சாபங்களால் நிறைய குடும்பங்களில் அகால மரணங்கள், துர்மரணங்கள், அல்லது வேலைவாய்ப்பு இல்லாமை, அல்லது குடும்பத்தில் கஷ்டம், கணவன் மனைவி ஒற்றுமையின்மை, திருமணமின்மை, குழந்தையின்மை, அல்லது உடல் ஆரோக்கியமின்மை போன்ற பல பிரச்சனைகளுக்கு நிறைய பேர் ஆளாகி கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தீராத கடன், தீராத வியாதி, தீராத வகை, தீராத வழக்கு போன்ற பல கஷ்டங்கள். இதற்கெல்லாம் மூல காரணமாக பிதுர் சாபங்களும் பிதுர் தோஷங்களும் மேக்சிமம் 80% இருக்கும். அதுபோக இண்டிவிஜுவலாக ஒரு 20% வந்து அவங்கவுங்க ஜாதகத்துடைய மற்ற கிரகங்களுடைய தாக்கத்தினால ஏற்படும். இப்போ இதற்கு மெயினாக இருக்கக்கூடிய இந்த பிதுர் சாபங்கள், பிதுர் தோஷம் நீங்கன்னு சொன்னால் இதற்கு செய்யக்கூடிய பிராயச்சித்தமாக பிரதானமாக சொல்லப்படுகிறது எதுன்னா திலகோமம். இந்த திலகோமம் வந்து அகால துர்மரணம் அடைந்த ஆத்மாக்களுடைய சாந்திகளுக்கு மட்டுமல்லாது அந்த முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி திவசங்களை ஒழுங்காக கொடுக்காவிட்டாலும், அந்த முன்னோர்களுடைய பிதுர்க்கடன்களை சரியாக நிறைவேற்றவிட்டாலும் இந்த பாவமானது சாபமானது வந்துவிடும், இந்த தோஷமானது வந்துவிடும். அதற்காக இது செய்யக்கூடிய திலகோமம். இந்த திலகோமத்தை நம்மளுடைய கர்ம பூமியான நம்முடைய தமிழ்நாட்டில் அமைப்பட்ட ராமேஸ்வரத்திலும் திருப்புல்லானிலும் செய்வது ரொம்ப வெகு விசேஷம். சென்ற ஆண்டு நம்முடைய Arulamudham சமய அறக்கட்டளை சார்பாக திருப்புல்லானி அந்த சேது கரையிலே வைத்து இந்த மாபெரும் திலகோமத்தை நாம் செய்வித்தோம் ஒரு 100 குடும்பங்களுக்கு. அதேபோல் இவ்வருடமும் அந்த மகாலய பட்சத்திலே வரக்கூடிய அந்த சப்தமி திதி என்று ஸர்ப்ப சாந்தி பூஜையும், அதனைத் தொடர்ந்து மறுநாள் அதாவது செப்டம்பர் 13 சனிக்கிழமை மாலை ஸர்ப்ப சாந்தி பூஜையும், 14ஆம் தேதி காலை அந்த மாபெரும் திலகோமமும் நடைபெற உள்ளது. இந்த 2 நாட்கள் இது நாம் ராமேஸ்வரத்தில் அமையப்பட்டுள்ள அந்த மீனாட்சி மகால் என்கின்ற மண்டபத்திலே வைத்து இதை செய்யவிருக்கிறோம். அதனை முன்னிட்டு இந்த ஒரு சிறப்பு யாகத்தை திலகோமத்தை முன்னிட்டு, அதாவது இப்போ வசதி உள்ளவா நிறைய பொருட்செலவு பண்ணி இந்த யோகமங்களை இந்த ஸர்ப்ப சாந்தியை பண்ணிடலாம். வசதி இல்லாதவங்களை பண்ணணும்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம். என்ன முறைப்படி பண்ணணும்னு சொன்னால் இப்போ ஒரு 10,000, 15,000, 20,000, 30,000, 50,000, 1 லட்சம் கூட பண்ணலாம். ஆனால் முறைப்படி பண்ணணும்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் இந்த சர்பசாந்தியை பண்ணி அதற்கு மறுநாள் திலகம் பண்ணால் குறைஞ்சபட்சம் 1 லட்ச ரூபாய்க்கு மேலாகும். அதனால் நம்ம சமய அறக்கட்டளை ஒரு லோகக்ஷேமத்தின் அடிப்படையில் இந்த திலகோமத்தையும் இந்த சர்பசாந்தியையும் ஒரு குடும்பத்திற்கு மினிமமாக ஒரு 5000 நன்கொடை என்கின்ற அடிப்படையில் பெற்றுக்கொண்டு இந்த திலகோமத்தை செய்யவிருக்கிறோம், இந்த சர்பசாந்தியை செய்யவிருக்கிறோம். வருகின்ற மாலை பட்சம் செப்டம்பர் 13 மற்றும் 14ஆம் தேதி சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையிலே. எனவே இதை பற்றிய பல பதிவுகளை நாம் தொடர்ச்சியாக வெளியிட இருக்கிறோம். அனைத்து பதிவுகளையும் பார்த்து தாங்களும் இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டு அந்த சாபங்களையும் தோஷங்களையும் நீக்கி பலனடைய வேண்டுகிறேன்.